வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி அபிராமி மாதிரி எக்கச்சக்கான ஸ்டேட்டில் எக்கச்சக்கான கேஸுங்க பதிவாயிட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பிரியாணி அபிராமி பண்ண மாதிரி கொஞ்சம் அதோட மேல் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிட்டு கள்ள தொடர்பு இடைஞ்சலா இருக்கான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கா. நல்லா பார்த்துக்கோங்க. பிரியாமி பிரியாணி அபிராமி கள்ள தொடர்புக்கு பசங்க இடைஞ்சலா இருக்காங்கன்னு கொண்டுட்டா. இவன் என்னன்னா அதுக்கும் ஒரு மே அந்த அதுக்கு கீழ்படியில மேல்படியில அபிராமி யாரு? பிரியாணி அபிராமி தனக்கு பிறந்த குழந்தைங்கள இச்ச ஒரு சந்தோஷத்துக்காக பிறந்த குழந்தைங்கள இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜு காட்டமா சொன்னாங்க. நான் நினைச்சேன்னா உனக்கு எனக்கு இருக்க கோவத்துக்கு உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும், ஆனா சட்டங்கள் என் கையை கட்டி போடுச்சு அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி என் ஒய்ஃப் ஒரு ஹஸ்பண்டை அவங்க ஒய்ஃபு கள்ள தொடர்புனால பெட்ரோல் ஊற்றி கொண்டிருக்காங்க. சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறந்தோட அந்த பையனோட அப்பா இந்த பொண்ணுதான் கொண்டுட்டான்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காரு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த பொண்ணையும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இந்த பொண்ணு தான் ஒத்துக்கிட்டு இருக்கா, நான் தான் ஊற்றி கொண்டுட்டேன், அதாவது முன்னுக்கு பின்ன மரணா சொன்னதுனால அப்புறம் கெடுக்குப்படி கார்னர் பண்ணி அவங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல. இந்த பொண்ணு தான் பண்ணான்னு ஒத்துக்கிட்டு இருக்கா. என்னன்னா இந்த கள்ள தொடர்புனால பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டேன் அப்படின்ட்டு இருக்கா. அது ஒரு போட்டோ அப்லோட் பண்ற பாருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, பிடிக்கலையா டைவர்ஸ் வாங்கிட்டு போங்க, அதை விட்டு இந்த மாதிரி பிறந்த குழந்தைங்கள புருஷனை இப்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க எல்லா ஸ்டேட்லயும். இந்த ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் இல்ல, எல்லா ஸ்டேட்லயும் உனக்கு நான் மிஞ்சினா இல்லைன்னு மாதிரி யார் காமிக்கிறானோ அவங்க அவ்வளோ பெருசா போயிட்டு இருக்கு. நம்ம சேனல் எக்கச்சக்கமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருக்கீங்க, வீடியோஸ் எக்கச்சக்கமான பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்றீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னு சொன்னோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆளுக்காச்சும் ஆட்டோமேட்டிக் ஸ்க்ராலிங்கில் வரும் வீடியோஸ். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப thanks.